நான் சொல்ல போற இந்த நான்கு ராசிக்காரர்கள் பிறவியிலிருந்தே ரொம்ப சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த நான்கு ராசிக்காரர்கள் அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஜோதிடத்தின்படி ஒரு ஒரு ராசியினருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கிறதாக நம்பப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்துல சில பேர் எல்லா வேலையையும் ரொம்ப பொறுமையா பார்ப்பாங்க, அதுக்கு பேர் லேசினஸ் கிடையாது. ஆனா சிலர் ரொம்ப சோம்பேறித்தனமா பார்ப்பாங்க, அது ஒரு சில ராசிகள்ல சேர்ந்தவங்க வந்து அது பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுல நம்பர் ஒன் ரிஷப ராசிக்காரர்கள். இவங்க எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே ஃபர்ஸ்ட் ஹாப்பினஸ் முக்கியம், அதுக்கப்புறமா தான் எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் ரிஷப ராசிக்காரர்கள். ஸோ இவங்களுக்கு மன அழுத்தம் இருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு, இல்லை ஒரு மாதிரி நெகட்டிவா அந்த சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க ரொம்ப அந்த அவங்களுடைய வேலையை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு மாதிரி மன உளைச்சல்ல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நிலையில அவங்க வந்து கிட்டத்தட்ட சோம்பேறிகளா மாறிடுறாங்க. தேவைப்படும் பொழுது அவங்க விடாமுயற்சியோட இருந்தாலும் மெயினா அவங்க வந்து மன அமைதியும் சந்தோஷமும் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்கிறதுனால மன அமைதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப தள்ளி போட்டு வைக்கிறதுனால இவங்க வந்து ஒரு சோம்பேறி அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் டூ கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் பொறுத்த மட்டும் எப்பவுமே அவங்களுடைய ஓடுக்குள்ள ஒளிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களாம். கடினமா உழைக்கிறது அப்படின்றத ஒரு ஓரமா வச்சுட்டு கொஞ்சம் வீட்டுக்குள்ள சந்தோஷமா இருப்போம், நிம்மதியா இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கடகராசிக்காரர்கள். அதனால வேகம், ஓட்டம் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் வேணாம்ப்பா, ப்ளீஸ் I சில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லப்படுது. அன்பாகவும் நம்பகத்தன்மையாகவும் அவங்க இருந்தாலும் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வரும்பொழுது வேலையை வந்து தள்ளி போட்டுருவாங்களாம். இந்த ஒரு விஷயம் பண்றதுனால நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த விஷயத்த பண்ண மாட்டேன்றாங்க. இன்னும் சில நேரங்கள்ல இது வந்து நம்மளுக்கு சோர்வை கொடுத்துரும் அப்படின்ற ஒரு பயத்தினாலையும் அவங்க வந்து அந்த வேலைகள்லாம் தள்ளி வச்சிருவாங்களாம். தொடர்ந்து முன்னேறதுக்கு அவங்களுக்கு வந்து உணர்ச்சி மற்றும் சமநிலை தேவைப்படுது. அது இல்லாத பட்சத்துல சில வேலைகள்லாம் அவங்க ஃபோக்கஸ் பண்றது இல்ல. எப்பவுமே வீட்டுக்குள்ள ஹாப்பியா சில்லா என்னுடைய ஓட்டுக்குள்ள அதுக்குள்ள யாரையுமே அலோ பண்ண மாட்டேன், அதுக்குள்ள நான் பாட்டுக்கு இருந்துக்கிறேன், தேவையில்லாத வேலைகள்லாம் நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு சோம்பேறியாக கருதப்படுறாங்க. நம்பர் த்ரீ துலாம் ராசிக்காரர்கள். இவங்க வாழ்க்கையில ரொம்ப அமைதியை வந்து விரும்பக்கூடியவங்க. இந்த மாதிரி அமைதி, சந்தோஷம், மன நிம்மதி இதெல்லாம் விரும்பக்கூடியவங்க எல்லாம் தான் வந்து தேவையில்லாததெல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்க வேணாம், விடுங்க நான் ஜாலியா இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறதாக சொல்லப்படுது. அதுல துலாம் ராசிக்காரர்களும் இருக்கிறதாக சொல்லப்படுது. என்னதான் திறமைசாலியாக அவங்க இருந்தாலும் சில நேரங்கள்ல ஆறுதலை வந்து அவங்க விரும்புறாங்களாம். சோ வேலை பார்த்து அதனால ஒரு பிரச்சனை அப்படின்னு வர்றதுக்கு பதிலா நான் நிம்மதியா அமைதியா இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியா தனுஷ ராசிக்காரர்கள். இயல்பிலேயே இவங்க வந்து ஒரு ஃப்ரீடமை வந்து விரும்பக்கூடியவங்க. ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னா அதுல நம்மளுடைய ஃப்ரீடம் பறி போயிரும் அப்படின்றதுக்காக வந்து இவங்க அதை பெருசா வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இயற்கையாகவே சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக அவங்க இருந்தாலும் சில விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃப்ரீடம் பறி போறதை வந்து அவங்க உணர்றதுனால சில விஷயங்களை வந்து அவங்க அவாய்ட் பண்றதுனால அவங்கள வந்து லேசி பீப்புள் அப்படின்ற மாதிரி வெளியில இருக்கிறவங்க கருதுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா ரொம்ப வேகமா செயல்படுவாங்களாம். அவங்க கிட்ட அந்த உற்சாகம் இல்லை அப்படின்ற பட்சத்துல ரொம்ப அப்படியே சோர்ந்து போயிருவாங்க. அதனால இவங்க கொஞ்சம் லேசியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த நான்கு ராசியினருமேவும் அவங்களுடைய அவங்களுடைய அடிப்படை தேவையா ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, மன அமைதி, இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி வச்சிருக்கிறதுனால ஒரு முக்கியமான வேலை அப்படின்னு வரும்பொழுது அதுல தேவையில்லாத படபடப்பு எதுக்கு, நான் நிம்மதியா இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை உடையவர்களா இருக்கிறாங்க. அதுக்காக எல்லா இந்த ராசியை சேர்ந்த எல்லாருமே அப்படி இருக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. சிலர் வந்து இழுத்து போட்டு செய்யறவங்களாவும் இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த ராசியில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது சரியா படுதா, இல்ல இது கிடையாது, நான் ரொம்ப சுறுசுறுப்பா தான் இருக்கேன், நான் லேசி கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.